Le, La, Les, L apostrophe இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? இதை நாங்கள் எந்த சூழ்நிலை இதை நாங்கள் பயன்படுத்தணும்? இந்த முழு விளக்கம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்கள் தமிழில் பிரெஞ்சு கற்போம். ஓகே, இப்போ இந்த Le, La, Les இதெல்லாம் பார்த்து என்றால் இது எல்லாத்துக்குமே பேர் பிரெஞ்சில் வந்து Les articles définis நினைப்போம். Okay, Les articles définis. Okay, இப்போ இந்த article défini என்ன அர்த்தம்? இப்போ உதாரணமாக நாங்கள் ஆங்கிலத்தை பார்ப்போம். இப்போ இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு பெயர் சொல்லுக்கு முன்னுக்கு நாங்கள் த என்று நாங்கள் இணைப்போம். THE என்று நாங்கள் இணைப்போம். The car, the bus. அப்ப இதே பிரெஞ்சில் பார்த்து கொண்டீங்கன்றால் அதே அந்த த என்றதை வந்து நாங்கள் நாலு விதமா சொல்றோம். ஓகே, ஒன்று Le, இன்னொன்று La, Les மற்றும் எல் அப்போஸ்ட்ரோஃப். அப்ப இந்த ஆர்டிகிள் டெஃபினி, எந்த ஆர்டிகிள் டெஃபினியை எப்பொழுது பயன்படுத்துது என்றதை பார்ப்போம். அப்ப இந்த ஆர்டிகிள் டெஃபினி என்றால் விளங்கிக் கொள்ளுங்கள், நாங்கள் வந்து ஒரு பெயர் சொல்லுக்கு முன்னுக்கு நாங்கள் இதை இணைக்க வேண்டும். ஓகே, இந்த அட்டவணையை பாருங்கள். ஓகே, அப்ப அந்த Le முதல் பார்ப்போம். Le என்றது வந்து நாங்கள் வந்து ஒரு பெயர்ச்சொல் ஆண்பால் ஒருமையாக இருக்கும் பொழுது நாங்கள் Le முன்னுக்கு இணைக்க வேண்டும். இதே ஒரு பெயர்ச்சொல் பெண்பால் ஒருமையா இருக்கும் பொழுது நாங்கள் La இணைக்கணும். La. Les என்றதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பெயர்ச்சொல் பன்மையாக இருக்க வேண்டும். ஓகே, அது வந்து ஆண்பாலா இருந்தாலும் சரி பெண்பாலா இருந்தாலும் சரி அது எங்களுக்கு முக்கியம் இல்லை, பன்மையாக இருக்க வேண்டும். அடுத்து இந்த எல் அப்போஸ்ட்ரோஃப், எல் அப்போஸ்ட்ரோஃப், ஓகே, மேல அந்த குறிக்கு பேர் அப்போஸ்ட்ரோஃப். அந்த எல் அப்போஸ்ட்ரோஃப் அதை எப்போ பயன்படுத்துவோம் என்றால் நாங்கள் ஒரு பெயர்ச்சொல்ல முதல் எழுத்து ஒரு உயிரெழுத்தாக இருக்கணும். அப்படி இல்லாட்டி மௌனமான ஆஷ், ஹெச் எழுத்து, ஓகே, ஆஷ், அந்த மௌனமான ஆஷை கொண்டு தொடங்கும் பெயர் சொல்லாக இருக்க வேண்டும். அப்ப அந்த சூழ்நிலையில் நாங்கள் இப்படி எல் அப்போஸ்ட்ரோஃப் பயன்படுத்துவோம். ஓகே, இப்போ முதல் தொடக்கம் நாங்கள் இந்த லே மற்றும் எல் அப்போஸ்ட்ரோஃப் எப்போ பயன்படுத்துவோம் என்றதை பார்ப்போம். அப்போ இந்த லே பார்த்து கொண்டீங்கன்றால் அது மிக சுலபமானது. இங்கே இருக்கிறதுலே அதுதான் ரொம்ப சுலபமானது. அது பார்த்தீங்கன்னா நாங்கள் பன்மையாக இருக்கிற பெயர்ச்சொற்களுக்கு பயன்படுத்துவோம். ஓகே, சில உதாரணங்கள் பார்ப்போம். Les trains, ரயில்கள், Les trains. Les livres, புத்தகங்கள், Les livres. Les leçons, les leçons பாடங்கள், Les leçons. Les maisons, வீடுகள், Les maisons. Les tables, மேசைகள், ஓகே, Les tables.
இந்த மாதிரி பன்மையான இருக்கிற சொற்களுக்கு நாங்கள் Les பயன்படுத்த வேண்டும். அடுத்து இந்த எல் அப்போஸ்ட்ரோஃப், அதாவது பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன்னா இப்படி ஒரு உயிரெழுத்தோ இல்லாட்டி ஒரு ஆஷ் எழுத்து வரும்பொழுது நாங்கள் அதை பயன்படுத்துவோம். சில உதாரணங்கள் பார்ப்போம். L'école என்றால் பள்ளி, பள்ளிக்கூடம் l'école. L'ami நண்பன், l'ami. L'université பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து உ, l'université பல்கலைக்கழகம். L'homme என்றால் ஆண், முதல் எழுத்து ஆஷ், l'homme ஆண். L'idée யோசனை, l'idée ஒரு இ வந்திருக்கு, l'idée. அடுத்து நாங்கள் le மற்றும் La எப்போ பயன்படுத்துவோம்ன்றதை பார்ப்போம். அப்ப le மற்றும் La பார்த்தீங்கன்னா le வந்து நான் சொல்லியிருந்தேன் ஒரு பெயர்ச்சொல்லுக்கு அது வந்து ஒரு ஆண், அந்த பெயர்ச்சொல் ஆண்பால் ஒருமையா இருந்தென்றால் le பயன்படுத்தணும். அதே அது பெயர்ச்சொல் பெண்பால் ஒருமையா இருந்தென்றால் நாங்கள் La பயன்படுத்தணும். அப்ப நீங்கள் கேட்கலாம், எப்படி இந்த நாங்கள் கண்டுபிடிக்கிறது லுவா லா அண்டு. ஓகே, அப்ப இந்த இது பார்த்தீங்கன்றால் நாங்கள் பிரெஞ்சில் வந்து கூடுதலாக ஒரு 75% சொல்லலாம். பார்த்தீங்கன்னா இருக்கிற பெயர்ச்சொற்கள் கடைசி எழுத்து உ ஆக இருந்ததென்றால் நாங்கள் வந்து அதை வந்து ஒரு பெண்பால் பெயர்ச்சொல்லாக நாங்கள் கருதுகிறோம். ஓகே, அதனால நாங்கள் முன்னுக்கு லா சேர்க்க வேண்டும். ஓகே, 70%, 70-75% அந்த மாதிரி. இன்னொன்று, நீங்கள் இப்போ முதல் தொடக்கத்திலிருந்து பிரெஞ்சு படிக்கிறீங்க என்றால் ஓகே, இப்போ உங்களுக்கு வந்து இந்த லூ லா என்றது ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடாது. ஓகே, நீங்கள் இப்போ லூ போட வேண்டிய இடத்துல லா போட்டாலும் லா போட வேண்டிய லூ போட்டாலும் இப்போதைக்கு பெரிய பிரச்சனை இல்லை. ஓகே, வாழ என்னென்றாலும் என்னது அது பிள்ளையா இருந்தாலும் அது வந்து என்ன சொல்றது, இப்படி நாங்கள் 100% இப்படியா கரெக்டாக சொல்லணுமென்ற அவசியம் இல்லை. ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் திருத்திக் கொள்ளலாம் அதை. இப்போ அது முக்கியம் இல்லை, சொற்களை கற்றுக்கொள்வதுதான் முக்கியம். சில உதாரணங்கள் பார்ப்போம் இந்த Le லான்றதுக்கு. La femme பெண், La femme இவ்வளவு முடியுது, La femme. La table மேசை, La table. La chaise நாற்காலி, La chaise. La porte கதவு, La porte. La plage கடற்கரை, La plage. லூல தொடங்குற சில பேச்சொற்கள் உதாரணங்கள் பார்ப்போம். Le garçon சிறுவன், Le garçon. Le stylo பேனா, ஒரு பேனை, Le stylo. Le sac by, Le sac. Le lit படுக்கை, Le lit. Le mur சுவர், Le mur. ஒரு சிறிய விளையாட்டு ஒன்று விளையாடுவோம். ஓகே, இப்போ நான் சில பெயர் சொற்கள் நான் சொல்றேன் பிரெஞ்சில். ஓகே, அதுக்கு முன்னுக்கு நீங்கள் Le, La, Les, L apostrophe இதுல என்ன முன்னுக்கு போடணும் என்று நீங்கள் சொல்லுங்க. ஓகே, முதல் சொல் பொம். பொம் என்றால் ஆப்பிள். ஓகே, பொம்முக்கு என்ன போடணும் முன்னுக்கு? ஏழ முடியுது, அதனால La pomme. Okay, La pomme. அடுத்து அமி, எஸ்ல முடியுது. ஓகே, கடைசி எழுத்து எஸ், அதாவது நண்பர்கள். என்ன போடணும் நாங்கள்?
Les amis. Okay, les amis. Femme, பெண், என்ன போடணும் முன்னுக்கு? La femme, la femme. Maison, வீடுகள், எஸ்ல முடியுது, maison. Les maisons, les maisons. Ordinateur என்றால் கணினி, என்ன போடணும் முன்னுக்கு? L apostrophe என்றால் முதல் எழுத்து ஓ, அதாவது ஒரு உயிரெழுத்து, l'ordinateur. இதுக்கு என்ன போடணும்? Livre, புத்தகம், livre. அதுக்கு என்ன சேர்க்கணும் நாங்கள் முன்னுக்கு? இவ்வளவு முடிஞ்சாலும் பார்த்தீங்கன்னா லா போடக்கூடாது, நாங்கள் le தான் சேர்க்கணும். என்றால் அது le livre, புத்தகம், le livre. இப்போ நான் உங்களுக்கு மேலே கொஞ்சம் மேலே சொல்லியிருந்தேன் என்றால் இப்படி 75% சொற்கள் பார்த்தீங்கன்றால் இப்படி ஏழ முடிஞ்சாலும் ஏழ முடிஞ்சால் அது பெண்பால் பெயர் சொற்கள்னு சொல்லியிருந்தேன் நான் 75%. ஓகே, அப்போ மிச்ச விதிவிலக்குகள் இருக்கு. ஓகே, அப்போ நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும் என்னென்றால் உ என்ற எழுத்தில் முடியக்கூடிய பெண்பால் பெயர்ச்சொற்களும் இருக்கு, அதே போல ஆண்பால் பெயர்ச்சொற்களும் உள்ளது. ஓகே, ஏழ முடியும், ஆனாலும் அதில் ஆண்பால் பெயர்ச்சொற்களும் உள்ளது. உ என்ற எழுத்துல முடியாத பெண்பால் பெயர்ச்சொற்களும் உள்ளது. ஓகே, வேறொரு எழுத்துல முடியும், ஆனாலும் அது பெண்பாலாக இருக்கும். ஓகே, இந்த மாதிரி மாற்றங்களும் உள்ளது இந்த மொழியில. சில உதாரணங்கள் அந்த மாதிரி பார்ப்போம். இப்போ முதல் உதாரணம் பார்த்து நாங்கள் le livre. Okay, எவ்வளவு முடிஞ்சாலும் அது ஒரு ஆண்பால் பெயர்ச்சொல் தான், le livre. Le téléphone, தொலைபேசி, le téléphone. La nuit, okay, கடைசி எழுத்து தே இருந்தாலும் அது la, la nuit இரவு. La mort மரணம், la mort. Okay, தேல தான் முடியுது, ஆனாலும் la mort. அப்ப இந்த பார்த்தீங்கன்னா இந்த மொழியில இப்படி ஆண்பால் பெயர்ச்சொல் பெண்பால் பெயர்ச்சொல் இருந்தாலும் பொருட்களுக்கு, இப்போ ஒரு நபர்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை இல்லை, ஆட்களுக்கு. ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஆண் என்றால் ஆண் தான். ஓகே, அது ஆண்பால் பெயர்ச்சொல் தான், அது அந்த இதுல மாற்றம் இல்லை, அந்த அளவுக்கு குழப்பம் இல்லை அந்த மொழியில. ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா இப்ப ஒரு சிறுவன், சிறுவன் என்றால் le garçon, நாங்கள் le தான் சேர்க்க போறோம். ஓகே, le garçon. சிறுமி என்றால் la fille, la fille. இதே ஆண் என்றால் l'homme, okay, l'homme. பெண் என்றால் la femme. அதே இது பார்த்தீங்கன்னா இந்த பிரெஞ்சில் வந்து விலங்குகளுக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் சில மாற்றங்கள் கொண்டு வரோம். ஓகே, விலங்குகளுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ஆண்பால் பேச்சு ஆண்பால் இருக்கு, பெண்பாலுக்கும் இருக்கு. ஓகே, இப்போ அதை மாதிரி நாங்கள் ஆண்பால் பெண்பால் அதுக்கும் வித்தியாசம் பார்க்கணும், லோலா சேர்க்கணும். அதே போல சில மாற்றங்களும் வரும் அந்த சொற்கள்ல. ஓகே, உதாரணமா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாய், நாயை எடுத்து பார்த்தீங்கன்னா அப்ப ஆண்பாலா இருந்தால் le chien, le chien. பெண்பாலா இருந்தா la chienne, La chienne. சிங்கம் ஆண்பாலாக இருந்தால் le lion, le lion. பெண்பாலாக இருந்தால் la lionne, la lionne. புலி ஆண்பாலாக இருந்தால் le tigre, பெண்பாலாக இருந்தால் la tigresse, la tigresse என்றே போல வரும். இன்னொரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இந்த ஆண்பால் பெண்பால் வித்தியாசம் நாடுகளுக்கும் கொடுப்பதுண்டு. ஓகே, நாங்கள் பார்த்தீங்கன்னா La France, France, La France. India l'Inde, l'Inde. Okay, ஏழ முடியுது l'Inde. China La Chine, La Chine. America Les États-Unis, Les États-Unis. Okay, அப்போ இந்த எஸ்ஸும் இதையும் நாங்கள் கொஞ்சம் இணைச்சு வாசிப்போம். Okay, Les États-Unis. Ilangai Le Sri Lanka, Le Sri Lanka. Okay, இப்போ இந்த நாடுகள்லாம் பார்த்தீங்கன்றால் இந்த இதில் எப்படி ஆண்பால் பெண்பால் வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது? நாடுகளுக்கு கொஞ்சம் சுலபம் தான். ஓகே, அது வந்து அந்த உ அதே மாதிரி தான். ஓகே, கடைசி எழுத்து உ இருந்தென்றால் நாங்கள் வந்து அதை பெண்பாலாக நாங்கள் முன்னுக்கு லா சேர்க்க வேண்டும். ஓகே, கூடுதலாக அதே 95%. சில விதிவிலக்குகள் இருக்கு. பெரும்பாலுமான எங்களுக்கு தெரிஞ்ச நாடுகள் எல்லாத்துக்குமே அப்படித்தான். ஓகே, இது அமெரிக்காவுக்கு ஏன் எஸ் வந்திருக்கு? அப்போ லே என்று போட்டிருக்கிறோம். என்றால் வந்து அது பன்மை. ஓகே, ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து United States of America. Okay, நிறைய மாநிலங்கள் சேர்ந்ததுதான் அமெரிக்கா. அப்போ அதனால Les États-Unis, அதனால லே. ஓகே, இப்போ நாங்கள் இந்த வீடியோ இறுதிக்கு வரோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நாங்கள் article défini அதை நாங்கள் முழுமையாக பார்த்தோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் திருப்பி அந்த அட்டவணையை முதல் வீடியோ தொடக்கத்தில் பார்த்து திருப்பி ஒருக்கா பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெயர் சொல், ஓகே, அது வந்து ஆண்பால் ஒருமையாக இருந்தென்றால் நாங்கள் முன்னுக்கு லு சேர்க்கணும். இதே அந்த பெயர் சொல் பெண்பால் ஒருமையாக இருந்தால் லா சேர்க்க வேண்டும். பன்மையாக இருந்தால் லே. ஆண்பால் பெண்பால் வித்தியாசம் தேவையில்லை எங்களுக்கு. இதே ஒரு பெயர் சொல் அந்த முதல் எழுத்து ஒரு உயிர் எழுத்தோ அப்படி இல்லாட்டி ஒரு மௌனமான ஆசை கொண்டு தொடங்கினாலும் நாங்கள் வந்து எல் அப்போஸ்ட்ரோஃப் இணைக்க வேண்டும். ஓகே, அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொன்று வந்து நீங்கள் இப்படி ஒரு பெயர் சொல் எப்படி லுவா லாவா எப்படி கண்டுபிடிக்கிறது என்று கேட்டீங்கன்னா, நாங்கள் அதில் உண்மையான மிகச்சிறந்த வழி என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பிரெஞ்சு கற்றுக்கொள்வது தான் வழி. ஓகே, அதை எப்படி சொல்கிறேன்டா, இப்போ உதாரணத்துக்கு வீடியோக்கள் பார்க்கலாம். என்னுடைய வீடியோக்களே நிறைய இருக்குது. ஓகே, வீடியோக்கள் பார்க்கலாம், இல்லாட்டி புத்தகங்கள், இல்லாட்டி நீங்கள் வாசிக்கலாம் எதுவும். ஓகே, இப்போ இன்டர்நெட்லேயும் நிறைய வாசிக்கலாம். ஓகே, இப்போ அப்படித்தான் நாங்கள் கண்டுபிடிக்க முடியும். ஓகே, இந்த சொல் லு இது லா என்ற வித்தியாசம் சரியாக கண்டுபிடிக்கிறதுக்கு அதான் மிகச்சிறந்த வழி. ஓகே, இதை மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நான் தீபக், இது சேனல் French Kalvi. நன்றி.